பேசமாட்டேன் தெய்வ இந்த மாதிரி இங்கே பண்ண கூடாதே இது மெயின் பர்சனல் ஈவென்ட்காக நான் இங்கே அந்த அந்த டைம்லena பாலிடிக்ஸ் பத்தி பேச மாட்டேன் நன்றி ரொம்ப நன்றி थैंक உங்க ஷேர் பண்ணுங்க என்னோட என் ஐ கீப் மை சைந்து நாளைக்கு ரிசல்ட் அது ஒவ்வொரு ஸ்டேட்டில் ரிசல்ட் இல்லை அது நம்ம சிட்டிசன்ஸ் எல்லாம் இந்தியாவில இருக்க எல்லாம் சிட்டிசன்ஸ் சேர்ந்து ஓட் பண்ணி இந்த டிசிஷன் எடுத்தாச்சு கண்டிப்பாக நான் ஹாப்பி தான் இருக்கேன் இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும் நான் அந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் ஜாயின் பண்ணிட்டேன் அந்த டைம்ல நிறையா ஆள் எனக்கு ரொம்ப பேட் டிசிஷன் ரொம்ப பேட் டிசிஷன் அப்படி சொன்னாங்க அந்த டைமில் ஆனால் என் மனசில் அந்த ஒரு வாய்ஸ் இல்லை கரெக்டு தான் நீங்கள் பாருங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்துல பத்து வருஷத்துல நம்ம நாட்டில் இன்னொரு என்ன சேஞ்சஸ் எந்த மாதிரி எந்த லெவலில் போக போகிற ஸோ அதுக்காக தான் நான் அந்த க கட்சி ஜாயின் பண்ணியாச்சு பாஜக அண்ட் இப்போ நான் ரொம்ப ஹாப்பி இருக்கேன் இப்போ இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட் நம்ம நாடு இப்போ அவ்வளோ முன்னேற்றம் முன்னேற்றம் இன்னொரு ஸோ நான் ரொம்ப வரும் இதுக்குற முன்னேற்றம் வரும் அப்படி சொல்லல இன்னொரு முன்னேற்றம் வரும் அதான் சொன்னேன்